அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் டிசம்பர் மாதத்தின் 3ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 17ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த நாளில் நமக்கு கிருத்திகை நட்சத்திரமும் வந்து இருக்குது. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தில் தான் நாம் வந்து திருக்கார்த்திகை தீபம் வந்து ஏற்றுவோம். ஆன்மீக ரீதியாகட்டும் அறிவியல் ரீதியாகட்டும் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி தருங்க. மேலும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குளிர் நிறைந்த ஒரு காலம்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் அதிகமான கிருமி தொற்றுகள் வந்து ஏற்படும். இப்படி நம்ம தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்தினுடைய வெப்பத்தினால அந்த கிருமிகள் வந்து அழியும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்துட்டு ஏற்றலாம். மேலும் இந்த தீப சுடரை நம்ம பார்க்கும்போது மனசுக்குள்ளர நல்ல ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். அந்த நல்ல மாற்றம் நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக வந்து வழிநடத்தி செல்லும் அப்படின்னு வந்து நம்ம தீபம் வந்து ஏற்றலாம். இந்த நாளில் குறைந்தபட்சம் 27, அதற்கு மேற்பட்டு எத்தனை தீபங்கள் வேணாலும் நீங்கள் தாராளமாக வந்து ஏற்றலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த தீபச்சுடர் எப்படி இருளை நீக்குதோ அதே போல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம், கடன், நோய் இது எல்லாமே, அதாவது இது போன்ற இருளெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒளிமயமான வாழ்க்கை நமக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதம்தான். இந்த மாதத்தில் தான் சிவபெருமான் வந்து ஜோதி பழம்பா வந்து காட்சி கொடுத்தாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஆதியும் தெரியாது அந்தமும் தெரியாது, அடி முடி அறியாதவராக ஜோதி பழம்பா காட்சி கொடுத்தாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் இந்த நாளில் திருவண்ணாமலையில் கூட தீபம் வந்து ஏற்றுவாங்க. அந்த தீபத்தை பார்த்த பிறகு தான் நாம் நம்மளுடைய வீட்டில் வந்துட்டு தீபம் வந்து ஏற்றி வைப்போம். மேலும் எப்போதுமே கார்த்திகை தீபம் ஏற்றும் போது நம்ம வாசலில் தீபம் ஏற்றிட்டு அந்த வாசலில் இருந்து ஒரு விளக்கு எடுத்துகிட்டு இருந்து தான் வீட்டுக்குள்ளார நம்ம அங்கங்கே வச்சுருக்கக்கூடிய அகல் விளக்கில் வந்துட்டு தீபம் வந்து ஏற்றி வைக்கணுங்க. ஏன்னா வெளியிலேருந்து மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்குள்ளார வரதை வந்து ஐதீகம். அதனால தான் நம்ம வெளியிலேருந்து உள்நோக்கி வந்து நம்ம எல்லா ரூமுக்கும் வந்து ஏற்றி வரணும். இந்த அற்புதமான நாளில் ஏற்கனவே நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ மிகுதி ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அதில் ஒரு பொருள் சேர்த்து குளிச்சிங்கன்னாவே போதும், நல்ல ஒரு பணவரவு வந்து ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் அதே பதிவிலேயே நீங்கள் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு எத்தனை விளக்கு ஏற்றினாலும் சரி கூடவே இந்த ஒரு விளக்கையும் வந்து ஏற்றுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதே பதிவிலேயே அன்று சொல்ல வேண்டிய ஒரு வரி குறித்தும் சொல்லியிருப்பேன். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அற்புதமான கார்த்திகை தீப நன்னாளில் ஒரு 2 விருட்சங்கள் வந்து சொல்கிறேன். அதாவது 2 மரங்கள். அந்த 2 மரங்களில் ஏதாவது ஒரு மரம் உங்கள் கண்ணில் பட்டாலே நீங்கள் பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னே வந்து சொல்லலாம். அது என்னென்ன மரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலமரம் மற்றும் அரச மரம். அதாவது பேனியன் ட்ரீ, பீப்பிள் ட்ரீன்னு சொல்லுவோம் இல்லையா, ஆலமரம், அரச மரம், இது ரெண்டு தான். இது ரெண்டும் ஏன் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இதில் ஆலமரம் அப்படிங்கிறது விஷ்ணுவை வந்து குறிக்குது. அரச மரம் அப்படிங்கிறது நிறைய தெய்வத்தை, அதாவது ஒன்றல்ல ரெண்டல்ல சகல தெய்வத்துக்கும் உரிய ஒரு மரமாகவும் கருதப்படுது. மேலும் இது பார்த்திங்கன்னா மற்ற மரங்களை காட்டிலும் நல்லா அகன்று உயர்ந்து பிரம்மாண்டமாக வந்துட்டு காட்சி கொடுக்கும். அதாவது சிவபெருமான் எப்படி விஸ்வரூப தரிசனம் கொடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த மரத்தை நம்ம பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து இருக்குங்க. நீங்கள் ரோட் சைடு ஏதாவது ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போதோ, இல்லை நடந்து போகும்போதோ, அல்லது கோவிலுக்கு போகக்கூடிய இடத்துல இந்த 2 மரத்தில் ஏதாவது ஒரு மரத்தை பார்த்தீங்கன்னாவோ உங்களுடைய 2 கையும் கொண்டு போயிட்டு அந்த மரத்து மேலே வச்சு உங்களுடைய நெத்தி அது மேலே சாய்ச்சி வச்சு உங்களுடைய கோரிக்கையை வந்து முன்வைங்க. கண்டிப்பாக வந்து அது எல்லாமே வந்து நிறைவேறும். நம்மளுடைய தெய்வீக வழிபாட்டின்படி விருட்சங்களுக்கு வந்துட்டு முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படுது. அதாவது இந்த மரங்களே வந்துட்டு தெய்வீகமாக நம்ம பாவிச்சு வழிபாடு செய்வோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இந்த 2 மரங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். மற்ற நாட்களில் நம்ம இது மாதிரி வழிபாடு செய்யலினா கூட இந்த திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு அரச மரம், ஆலமரம் இந்த ரெண்டையும் பார்த்தம்போது நாம் வந்துட்டு அதை தொட்டு வணங்குறது, இல்லை அதுக்கு அடியில் வந்துட்டு ஒரு விளக்கேற்றி வைக்கிறது, இதெல்லாமே நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை வந்து நமக்கு ஏற்படுத்தி தரும். இந்த தகவலை நீங்கள் அதிகப்படியாக எங்கேயும் வந்து கேட்டிருக்க மாட்டீங்க. இது ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன். அதன் பிறகு நானே வந்து உங்களுக்கு இப்போ தான் வந்துட்டு மறுபடியும் சொல்கிறேன். ஸோ மற்ற நாட்களில் இந்த விருட்சங்களை நம்ம வழிபாடு செய்யலினாலும் இந்த நன்னாளில் அவசியமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அதிர்ஷ்டசாலி அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் எத்தனை பேர் அதை பார்த்தீங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோக்கு கீழே எனக்கு நாளைக்கு பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.